ஒட்டடா விட்டாடா கம்பத்திலே ராசா விட்டுட்டு போனானே அம்பத்தில.
ஒட்டட ஒட்டட கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அம்பத்தில, ரெண்டு புள்ள என் பக்கத்தில. அந்த கதையை என்ன சொல்ல, அந்த கதையை என்ன சொல்ல.
ஒட்டடா ஒட்டடா கம்பத்திலே ராசா விட்டுட்டு போனானே அம்பத். ஒடே ஆடே
தின்ன ஓர தென்ன மரம் ராசா அண்ணன் மாவ வச்ச மரம், அண்ணன் மாவ வச்ச மரம். தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு அண்ணன் மவனை வச்சுக்கிட்டேன், அண்ணன் மவனை வச்சுக்கிட்டேன்.
ஒட்டடா ஒட்டடா கம்பத்திலே ராசா.
கொள்ளையோர கொய்யா மரம் ராசா கொழுந்த நாரி வச்ச மரம், கொழுந்த நாரி வச்ச மரம். கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்த நார வச்சுக்கிட்டேன், கொழுந்த நார வச்சுக்கிட்டேன்.
ஒட்டடா ஒட்டடா கம்பத்திலே ராசா. ஒடே ஆடே ஆ ஓ ஓ.
தொட்ட பக்கட்ட பிஞ்சோ.
வாத்தியாரையா, நேற்று மூணு மணிக்கு முளையூருக்கு கார் எடுத்து பண்ணிடல.
ஆ ஆமா
எனக்கு இந்த பிள்ளைய பரிசு போட தானே.
ஆமா. அழகு.
பொண்ணு அழகா இருக்கு, எனக்கு ஏத்த பொண்ணு.
ஆ, நீ அழகாத்தானே இருக்க?
இப்ப இருளாய் மாதிரி இருக்க, பரவாயில்லையே.
இல்ல, நீ அழகாத்தானே இருக்க?
ஆனா பொண்ணு அழகா இருக்கு.
ஆ ஆ.
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
என்ன சந்தேகம்?
இந்த பைபாஸ் ரோட்ல டோல் கேட் இருக்கு பாருங்க, அதுல திருற மாதிரி.
ஆமா. ஐயோ.
ஏண்டி டோல்கேட்லயா? ஒரு டோல்கேட்ல தூக்குற கம்ப ஒடிச்சே விடுவேன் டோல்கேட்ல. இருக்கட்டும் பரவாயில்ல. அதனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனம் போகணும்.
ஆமா.
நந்தவனம் நாங்க மட்டும் போனா நல்லா இருக்குமா?
ஆஹா, வர்றான்.
நீங்கள் வர்றீங்கல்ல? நீங்க வரணுமாமா. நீங்க வந்தா தான் இடத்துக்கே சிறப்பு. அதனால நான் வந்துட்டேன். வள்ளியம்மா பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் இருக்கான்ல தோழி. ஆமா பாத்துடலாமா? அடிய வாடி வாடி வா. ஆட்டி அழைச்சவள வீட்டை கெடுத்தவள.
யார் வீட்டை போய் நாங்க எடுத்துட்டு வந்து முகரைய பாரு.
இல்லடி, வீட்டெல்லாம் கெடுக்க கூடாது, சுத்தமா வச்சுக்கணும்.
சுத்தமா வச்சுக்கணும் அப்படி சொல்லு. நல்லா இருக்கியா?
ஆமா, நான் பெரிய ஆஸ்பத்திரியில இருந்தா வந்தேன்.
யார பார்த்தாலும் நல்லா இருக்கலான்னு கேட்கணும்.
அப்படி கேக்குறியா?
ஆமா நல்லா இருக்கீல்ல, இவ்வளவு அழகா இருக்கீல்ல, உன் முகம் இவ்வளவு பளபளன்னு மின்னுது இல்லையா?
நல்லா இருக்கண்டி. ஆமா. சரி. ஆ
இந்த அழகின் ரகசியம் என்ன?
கோமண சோப்பு போடுறேன்.
கோமண சோப்பா?
இல்லடி, கோபுரமா இருக்கு சோப்பு.
கோபுரமா இருக்குன்னு தெளிவா சொல்லுடி. உன் கூந்தல் இருக்குல்ல, எப்படி கருகருன்னு அடர்த்தியா இருக்கு, இப்படி கருகருன்னு அடர்த்தியா இருக்கு, என்ன காரணம்?
ஆமா. ஆ சரி. என் கூந்தல் இப்படி கரு கருன்னு வளர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
மைச்செட்டுக்கார் மூத்திரத்தை வாங்கி தேய்க்கிறேன். ஏன் நீ மட்டும் வாங்கி தேய்ச்சி பாரு, கரு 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 கருன்னு நீன்று முடிதே.
எங்க கைய ஒடிக்க போறேன் உன்னைய.
சும்மா கிடக்கிறது இல்லை. ஆ கடலை மாவா? ஆமா, போய் வாங்கி இதில் ஓட சொல்றாரு, வேலையை பாரு போல.
கடலை மாவை வாங்கி எதுல உடைச்சுறாரு? இல்லடி,
சிரிச்சுக்காங்க.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னடி உனக்கு சந்தேகம்?
இந்த பொம்பளை பிள்ளைய நாங்களும் பாரு ஜாக்கெட் தைக்க கொடுப்போம், அளவு துணியெல்லாம் சரியா தான் கொடுப்போம்.
ஆ ஆ சரி, என்ன செய்வாங்க?
இந்த டைலர் என்ன செஞ்சிருவா தெரியுமா? ஒழுங்காவே தைக்க மாட்டாங்க.
ஆ
ஒண்ணு ஏத்தி தைச்சு போடுவாங்க, இல்லைன்னா இறக்கி தைச்சு போடுவாங்க அளவு துணியோட.
நீங்க எப்படி தைக்க கொடுக்குறீங்க? அளவு ஜாக்கெட் கொண்டு கொடுக்குறீங்க.
ஆமா, இவ்வளவு சரியா தைச்சிருக்க எப்படி?
நீங்க அளவு ஜாக்கெட் கொண்டு கொடுக்குறீங்க.
ஆமா,
நான்லாம் அளவு ஜாக்கெட்லாம் கொண்டு கொடுக்கறது இல்லை.
அப்புறம் எப்படி கொடுப்ப?
நேரா துணியை கொண்டு டெய்லர்கிட்ட கொடுத்துட்டு எல்லாத்தையும் அவுத்து போட்டுட்டு நிற்பேன்.
கொடுத்துட்டு அவுத்து போட்டு நிக்கிறியா?
ஆமா, அவரும் அளவு எடுத்து தச்சுக்கிடுவாரு.
எப்படி?
என்னைய பார்க்க ஒரு அடி அடிக்க மிஷின்ல துணிய, என்னைய பார்க்க ஒரு அடி அடிக்க மிஷின்ல துணிய.
எதுல? துணிய. ஆ, எத? துணிய மிஷின்ல.
ஆமா, இது வரைக்கும் பன்னெண்டு மிஷின் வச்சிருக்கிறாரு.
ஆ, வித்துட்டாரா? கடை வச்சிருக்காரா? அதே வித்துட்டாரா?
என்னை பார்த்ததுக்கு அப்புறம் கடையுமா வச்சிருப்பார்.
பூராத்தையும் வித்துருவாரு.
அதுக்கு அட்வான்ஸ் போட்டார்.
பூராத்தையும் வித்துட்டு அவர் சோத்துக்கு என்ன செய்வாரு?
சோத்துக்கு சுப்பிரமணியம் படிச்சுட்டு உத்த பண்ண போற வேலை பாரு, நான் சம்பாரிச்சு போடுவேன்.
உனக்கு என்ன பொம்பளை பிள்ளைடா எப்படி கோவம் வருது?
அப்ப நான் பொண்டுனாயா?
அத சொல்லல, பொம்பளை பிள்ளை தான் சொல்ல வந்தேன். போய் போய் ஒரு ஆம்பளை கிட்ட அப்படி அவுத்து போட்டு நிக்கிறோம்னு சொல்றிய மானம் கெட்டவளே. பொம்பளை பிள்ளை அப்படின்னா அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
அடக்க ஒடுக்கம்னா உனக்கு என்னன்னு தெரியுமா?
உனக்கு தெரியுமாடி முதல்ல
அடக்க ஒடுக்கம்னா என்கிட்ட பார்த்து நீ கத்துக்க.
எப்படி
அடக்கம்னா அப்படி, ஒடுக்கம்னா அப்படி.
பெரிய அடக்க ஒடுக்கமா இருக்கடி?
என் அடக்க ஒடுக்கத்துல எத்தனை கப்பு வாங்கிருக்கேன் தெரியுமா?
என்ன கப்பாங்க நீங்க?
குண்டியல் ஒரு கப்பு பூரா பாத்ரூம்ல அடுக்கி வச்சிருக்கேன்.
அதுதான் கிடைக்கும். ஏன் அங்கே என்ன கக்கூஸ் குழுற வேலை பார்க்குறீங்க?
இல்லாட்டி அங்கதான் திருடு போகாத சொல்லி இங்க அடுக்கி வச்சிருக்கேன்.
பத்திரமா வச்சிருக்கிய.
ம் ஏ என்ன
சரி, அங்கே இருக்கட்டும். நீங்க வந்த உடனே உள்ள ஒரு நாற்பத்தஞ்சு பேர் வந்தாங்க.
ஏன் உன்கிட்ட போன் நம்பர் வாங்குறதுக்கா?
என்கிட்ட நம்பர் வாங்கவா?
ஆமா,
உன்னைய பார்த்தாலும் ஓட்ட நம்பர் வாங்கலாம் வந்தாங்க.
என் நம்பரை வாங்கிட்டு போய் அவங்க என்ன பண்றது?
என்ன பண்ணுவாங்க?
எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு அப்புறம் கிட்டி தான் விளையாட முடியும். அவங்கள்ட்ட என்ன கிடக்குதோ அதுதான் இங்கேயும் கிடக்குது, வேற ஒன்றும் கிடையாது.
கிட்டி விளையாடு. அத சொல்லி உள்ள ஒரு நாற்பத்தஞ்சு பேர் வந்தாங்க.
ஆ சரி, என்ன சொன்னாங்க?
வந்து என்ன சொன்னா தெரியுமா? இப்ப வந்திருக்க பொம்பளை பிள்ளைகிட்ட நல்லா பாடுமா, முடிஞ்சா அந்த பிள்ளைகிட்ட பாடுங்க, அப்படி பாட்டுக்கார பிள்ளைன்னு உன்னை சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ நீ மட்டும் பாடு.
நீ பாட்டுக்கார பிள்ளையா இல்ல பாட்டுக்கார பிள்ளையா?
ஆ தொட்டப்பக்கட்ட குஞ்சம் பத்தி யாரை பார்த்து பாட்டில் கிடப்பில்லைங்கிற.
என்னடி பாட்டுனா அந்த அளவுக்கு நிறைய பாட்டுன்னு சொல்ல வந்தேன், பாட்டுல இல்ல பாட்டு.
ஆ பாட்டா? ஆ சரி சரி, பாடு பாடு பாடு.
பாடுவியா?
உன் நெஞ்சுக்குள்ளே என்னாதுன்னு சொன்னா தெரியுமா?
அது பழைய துணியும் கொட்டாங்குச்சியும் உனக்கு தெரியுமா?
சேர்க்கையா?
நான் எப்பயுமே உண்மை தாண்டி சொல்லுவேன்.
பூவே பூச்சூடவா.
என் நெஞ்சில் பால் பீச்சவா.
எத்தனை லிட்டர் பிச்சோம்?
நாற்பத்தஞ்சு லிட்டரு எரும மாடு, அதுலதான் பால் திக்கா வருமா?
கறவை மாடா பசுமாடா? நீயே ஒத்துக்கிட்டா சரி. எரும மாடுன்னு.
ம், என்ன செய்ய?
காலையில என்ன செய்யும் தெரியுமா? இந்த ஊர் பால் பண்ணைக்கு உன்னைய கொண்டு போறோம்.
ஏ
அங்க போய் நாற்பத்தஞ்சு லிட்டர் பாலை கறந்து ஸ்வீட்ல ஊத்துறோம்.
ஏ
பால் விற்கிற விலைக்கு நாற்பத்தஞ்சு லிட்டர் பால் வீணா போயிரும்.
நாதாரி முண்டை அந்த பாலை கொண்டு அங்க கொண்டு ஊத்த இருக்கிற பால் பூரா கிட்ட போயிரு.
ஊத்துறோம். ஏன்
இது கொஞ்சம் உப்பு பால், உனக்கு வேணா ஒரு வாட்டர் கேன்ல பிடிச்சி தரேன்.
அப்ப நீயே வச்சுக்க வேணாம், நீ குடிச்சுக்க.
சரி, நீ சப்பு கீழேயே சூப்பர் பாட்டு அது.
அத்தை மகளே என்ன மசிற்கு இந்த வேலை நான் செய்யணும்.
உனக்கு என்ன தெரியும்?
தேன் கிண்ணம் தேன் கிண்ணம்
தேய்ச்சு போச்சு என் கிண்ணம்,
பால் வண்ணம் பால் வண்ணம்.
பழசா போச்சு ஓங்கிண்ணம்.
நீ எப்ப பார்த்த விளக்கமா இருப்பியும் உனக்கு.
போன வாரம் புதன்கிழமை பார்த்தேன், வேற மாதிரி வாங்கிக்கிடுவோம்.
நான் ஒரு சிந்து
சாக்கடை பொந்து நாத்தம் பொறுக்கவில்லை, தண்ணி இருந்தும் கப்பு இருந்தும் குண்டி கழுவவில்லை.
இறங்க இதையெல்லாம் நான் கேட்கணும்னு.
இருக்கு பேசாம விட்டுருது.
அதனாலதான் இந்த ஐயா முக்கிதா.
ஆமா, அந்த ஐயா வந்து அதுக்கு இல்லை, உள்ள இது இருக்குது, அந்த உருண்டை, அந்த உருண்டை இருக்குது.
என்ன இருக்கு? ஏன் அந்த உருண்டை கழுவாம வந்ததுக்கு வாரம் வராம இருக்கு?
இல்லடி, அந்த உருண்டை இல்லை, அந்த உருண்டை
எந்த உருண்டடி?
அது இருக்குது, உனக்கு தெரியாது. பேசாம இரு. என் வாயை கிண்டின்னு எனக்கு நான் பாட்டுக்கு பைபாஸ் ரோடுன்னு பார்க்க மாட்டேன், சந்து வந்தெல்லாம் போய்கிட்டே இருப்பேன்.
இப்படியெல்லாம் பேசக்கூடாது.
ஏன்
போயிட்டு வந்து இல்ல மரியாதையோட
வெள்ளாவி வச்சு வெளுத்தாங்கெல்லாம் உன்னை மல்லா கத்தி போட்டு சூப்பர் பாட்டு அது.
அது வெயிலுக்கு காட்டாம வளர்த்தாங்களான்னு வரும்.
பாட்டை மாத்தி விட்டாங்கல்ல.
நீ மாத்தி விட்டேன்னு சொல்லு.
சரி, மசிர புட்டுங்கு ரொம்ப கிடக்குதுல்ல, ஏதாச்சும் ஒண்ணு அது ஒண்ணு.
மனசு மயங்கும் எங்கடி போய் கொடுக்குது? முகர கடைய பாரு. இப்படி எல்லாம் பாடக்கூடாது.
ஆ ஆ ஆமா,
நான் என்ன சொல்றேன் தெரியுமா? இவ்வளவு நேரம் நான் பாடல, இப்ப நீ பாடு. உனக்கு நாற்பத்தஞ்சு பேர் சும்மா வசதி கொடுத்தாங்க.
ஆ நான் பாடணுமா?
பாடு பாடு. நான் பாடுன்னு நீ வாங்கி பண்ணல, இப்ப நீ பாடு, நான் வாங்கி பாடு.
ஆமா, நான் பாடுவேன், நீ வாங்கி பாடுறியா?
ஆமா பாடு.
பாடட்டுமா? அண்ணாமலை அண்ணாமலை
ஆசை வச்சு என்ன மழை.
அண்ணன் சுண்ணி உண்ணாமலை.
ஏய்
இது என்ன இப்ப நான் தான் பாடிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் ஏன்டி?
என்னடி கெட்ட கெட்ட வார்த்தையில பாடுற?
கெட்ட கெட்ட வார்த்தை இல்லையா?
இந்த மைக்கு
ஏய், நல்லா தாண்டி பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் காதுல கெட்ட வார்த்தை மாதிரி கேட்டு? ஒருவேளை அங்க பாடு பாடு.
பாடட்டுமா?
இந்த காதுல சரியா கேக்குதானோ?
வேற பாட்டு பாடவா? அதே பாட்டா?
அதே பாடுதான் பாடணும்.
அதே பாட்டு தானா?
ஆமா.
அண்ணாமலை அண்ணாமலை
ஆசை வச்சு என்ன மழை.
அண்ணன் தண்ணி உண்ணாமலை என்ன என்ன சரியா தாண்டி பாடுறியா?
சரியா இந்த காதுல சரியா கேக்குது. இந்த மைக்கு
செவிட்டு முட்டையா இருக்குமா?
டேய், இந்த காதுல நல்லா கேக்குது.
ஆமா, பாடட்டுமா?
பாடு.
என்ன பாட்டு பாட?
இப்ப என்ன பாட்டு பாடுறியோ அந்த பாட்டை பாடு.
அதே பாட்டு தானே?
அதே பாட்டு தான் பாடணும்.
மறுபடியும் முதல்ல இருந்தா இருடி பாரு.
பாடு, சரியா கேட்கணுமா சக்காளி?
நீ வேறு இது எடுத்துக்கிட்ட அவுசாரி முட்டை மாதிரி தோண்டிக்கிட்டு வந்து அண்ணாமலை அண்ணாமலை
சரி, ஆசை வச்சு என்ன அவள
அண்ணன் சுண்ணி உண்ணாமலை. ஐயோ அப்பா, என் மாமா அந்த மைக்கு கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுது மாமா.
மைக்கு கிட்ட ஒருத்த பேசுதா?
இந்த மைக்கை முதல்ல தண்ணி ஊத்தி கழுவு மாமா.
ஓ வாய பெட்ரோல் ஊத்தி கொளுத்து.
ஆமா, கொளுத்தி விட்டு இதுல ஓவே அப்புறம் இது பண்ணிக்கிட்டு இங்க வர்றீ. தமிழ் பாட்டு தான் கேள்விப்பட்டிருக்கேன், ஹிந்தி பாட்டு பாடவா?
ஆமா, ஹிந்தி பாட்டுல தெரியுமா?
ம் ஆமா,
அதெல்லாம் படிச்சு வந்திருக்கியா? பாரு, நாங்களாம் தமிழ் பாட்டு தான் பாடுறோம்.
பாடட்டுமா?
பாடு பாடு பார்க்கலாம்.
இப்ப பாடுறேன் பாரு. ஒரு வாரமா அந்த பாட்டை மனப்பாடம் பண்ணினேன்.
உருவாரமா ஹிந்தி பாட்டா?
ம் ஆமா, பாடட்டுமா?
பாடு பார்க்கலாம். பாடுறேன்.
ஒம்பத்தாறு ஒம்பத்தாறு வா வா வா. ஏய் சூப்பர் பாட்டி அது.
இது ஹிந்தி பாட்டு.
ஆ
இதை நீ ஒரு வாரமா மனப்பாடம் பண்ண.
ஆ ஆ
சத்தியமா நீ சொல்றேன், ஹிந்திக்காரன் மட்டும் இந்த பாட்டை கேட்டேன்னு வச்சுக்க, இந்த மரத்திலே தூக்கு போட்டு தொங்கி போடுவேன்.
ஆ தொங்கட்டு முண்டை எதுக்கு இங்க வர? நம்ம இங்க போறோமா?
அதுக்கே அப்படி ரெடின்னு வச்சிருக்கியா? சரி, இந்த ஒரு பாட்டு தான் தெரியுமா?
ஆமா, மதுரை இன்னொரு பாட்டு இருக்குது.
பாடு பார்க்கலாம்.
அப்பண்ணா பாத்தியா ஆ ஆ ஆ அண்ணா பாத்தியா ஊ ஊ ஊ.
நல்லா வேலை செய்வ போல.
அந்த பாட்டு எம்பெருமான் முருகப்பெருமான்.
நம்மளுடைய குல கடவுள் யார்? எம்பெருமான் முருகப்பெருமான்.
ஆமா
அவர் வணங்கிட்டு வந்த வேலை என்னமா அதை பாப்போமா?
ஆமா.
அழகான பழனி மலை ஆண்டவா.
உன்னை அனுதினமும் அடியில் விட்டு நோட்டவா.
அதோட பழனி மலை விட்டு தெரிச்சு ஓடுகிறார்.
அதெல்லாம் போக மாட்டார்
அதுக்கு மட்டும் எக்கம் வைக்கிறார் பத்தி அவரு.
மாமி அப்படித்தான் வைப்பாரு.
அதனால அம்மா பாத்துருவோமா?
ஆமா
அம்மா
ஆமா அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தா தா, இல்லையில் சோறு போட்டு ஈயத்த காய்ச்சி ஊத்து.
ஈயத்தை காய்ச்சி உன் வாயில ஊத்து.